நம்ம ஆல்வேஸ் வந்து ஒரு நெகட்டிவ் தாட்ஸை தான் டாமினேஷனில் இருக்குது அப்படின்னா இதில் நீங்கள் எந்த விதமான பர்ஃபெக்ஷனையும் எதிர்பார்க்க தேவையில்லை. இந்த chronic stress வரவிடாமல் பண்ணுறதுக்கு தான் எண்ணங்களை கவனிக்கணும். நம்மளோட ஒரு நாளைக்கு வர்ற அறுபதாயிரம் எண்ணங்களில் நெகட்டிவ் பாசிட்டிவ் எப்படி பர்சன்டேஜ் இருக்குன்றதை கவனிக்கணும். நம்ம ஆல்வேஸ் வந்து ஒரு நெகட்டிவ் தாட்ஸை தான் டாமினேஷனில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இப்போ நான் சொல்லிக் கொடுக்க போகிற Neuro meditation அப்படின்ற டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணால் ஈவன் நீங்கள் த்ரீ மந்த்ஸ் கூட ஒரு நெகட்டிவ் தாட் கூட வராமல் உங்களால் மேனேஜ் பண்ணிக்க முடியும். என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாத்துக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கா, அப்படியே என்ன சொல்ல போகிறேன்னு அப்படியே பார்த்துட்டே இருக்கீங்க. எங்கள் நியூராலஜியில் நியூரோ தியாலஜின்னு சப்ஃபீல்டு இருக்குது. அது வந்து ஸ்பிரிச்சுவல் பிரெயின் பற்றி படிக்கிறது. அதனால் எனக்கு இதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட். Neuro meditation அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்காக ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். Physical excellence always precedes the mental excellence. So physical relaxation first நம்ம கொடுத்துட்டு தான் மைண்டை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இந்த நியூரோ மெடிடேஷனில் நீங்கள் உட்காரத்துக்கு முன்னாடி உங்களோட பாடி பார்ட்ஸில் உள்ள எல்லா ஜாயின்ட்ஸையும் ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ் பண்ணிடணும். எல்லாருக்குமே வார்ம் அப் எக்ஸசைஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லா ஜாயிண்ட்டோட மூவ்மெண்ட்டும் நமக்கு என்னன்னு தெரியும். ஸோ அதை மட்டும் ஒரு த்ரீ த்ரீ டைம்ஸ் அந்த மூவ்மெண்ட்டை பண்ணி வார்ம் அப் பண்ணி அதை வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கம்ஃபர்டபுளான உங்கள் வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல உட்காரணும். சத்தமான இடத்துல உட்காந்தாலும் பண்ண முடியும். ஆனால் இனிஷியல் பிகினிங் ஸ்டேட்டில் அமைதியான இடத்துல உட்காந்தா இன்னும் மனசு அமைதியாகிறது நல்லா இருக்கும். ஸோ அமைதியாக உட்காந்துட்டு கண்ணை மூடி உங்களோட பாடி பார்ட்ஸை ஒன்று ஒன்றா கவனிக்கணும். காலிலேருந்து தலை வரைக்கும் என்னோட ஃபுட்டு எப்படி இருக்குது, ஆங்கிள் ஜாயிண்ட் எப்படி இருக்குது, legs, knee, thighs, hip joint, back bones, abdomen, chest, arms, இப்படி ஒன்று ஒன்றா அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு இடத்தையும் நீங்கள் உள்நோக்கி பார்க்கணும். உள்நோக்கி அந்த பகுதியில் உங்கள் அட்டென்ஷனை கொண்டு போகணும். கொண்டு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பார்ட் வந்து ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக நீங்கள் உங்களுக்குள்ளேயே மெல்லமாக கேட்குற மாதிரி, நான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் ஆகிட்டேன், I am in peace, I am still, I am feeling the stillness within me அப்படின்றத உங்களுக்குள்ளேயே சொல்லணும். ஸோ அந்த ஸ்டில்னஸ் உங்களுக்குள்ளே ஒரு சைலன்ஸ் உருவாகும். அந்த சைலன்ஸை நீங்கள் கவனிக்கணும். இதை வந்து இனிஷியலாக செய்கிறது கஷ்டம். அப்போ என்ன பண்ணணும்னா மூச்சை கவனிக்கிறது, இல்லை உங்களோட ஹார்ட் ஏரியாவை கவனிக்கிறது, இல்லை நீங்கள் கண்ணை மூடும்போது உங்கள் கண்ணுக்குள்ளே ஒரு டார்க்னஸ் வரும்ல, அந்த டார்க்னஸை கவனிக்கிறது, அதெல்லாம் ஃபஸ்ட்டு செய்யணும். நம்ம கண்ணை மூடி உட்காந்தோன்னே சில பேஷண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்கும்போது சொல்லுவாங்க, மேடம் உட்காந்தாலே எங்கேயாவது போயிட்டு போயிட்டு வருது மனசு. கண்டிப்பாக அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். மனசு ஒரு குரங்கு தான், எங்கே வேணாலும் போகும். திருப்பி திருப்பி அந்த ஃபோக்கஸ்க்கு கொண்டு வரணும். அதுதான் அந்த Neuro meditation. ஸோ நம்ம மைண்டை அக்செப்ட் பண்ணணும். ஓகே, என்னோடய தாட் எங்கேயாவது போக தான் செய்யும், போயிட்டு போனால் போகுது, திருப்பி கொண்டு வருவோம் அப்படின்னு நினைக்கிறமே தவிர, நீங்கள் வந்து என்னடா இப்படி போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கெல்லாம் இந்த meditation வராதுன்னு எந்திரிச்சிடக்கூடாது. ஸோ டெய்லி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பொறுமையாக உங்களை கவனிக்கணும், உங்கள் மனசை கவனிக்கணும், உங்களோட எண்ணங்களை கவனிக்கணும், உங்களோட மூச்சை கவனிக்கணும். இந்த மாதிரி பொறுமையாக செய்யணும். இதில் நீங்கள் எந்த விதமான பர்ஃபெக்ஷனையும் எதிர்பார்க்க தேவையில்லை. ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணணும், இப்படி தான் பண்ணணும், இந்த நேரத்தில் தான் பண்ணணும் அப்படிலாம் இல்லை. எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ உட்காந்து உங்கள் ஜஸ்ட்டு வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் உங்களால் ஒரு விஷயத்தை மட்டும் கவனிக்க பழக்குனீங்கன்னா உங்களோட மெமரி பவர் இம்ப்ரூவ் ஆகும், அட்டென்ஷன் ஸ்பேன் இம்ப்ரூவ் ஆகும், கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும், பிரெயினில் அன்பு கருணைக்கான பகுதி ஆக்டிவேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நான் சொன்னேன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், ஆனால் நமக்கு அவகாசம் இல்லை. அதனால இந்த இதை வந்து ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் செய்ய ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் ஃபைவ் டென் மினிட்ஸ், அப்புறம் டுவெண்ட்டி மினிட்ஸ். மினிமம் வந்து நீங்கள் டுவெண்ட்டி மினிட்ஸ் செய்கிறதுக்கு பழகிக்கணும். ஸோ இதுதான் நீங்கள் டெய்லி டெய்லி அந்த பர்சனல் எக்ஸலன்ஸ் அக்கௌண்ட்டில் பண்ண போகிற டெபாசிட். அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், ஹெல்த்தியாக சாப்பிட்ணும், ஓவர் ஈட்டிங்கே இருக்கக்கூடாது, ஹைஜீனிக்காக இருக்கணும், நல்லா தூங்கணும். தூங்குறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி சோஷியல் மீடியாவில் இன்வால்வ் ஆகாதீங்க, ஃபோனை பார்க்காதீங்க. அது உங்களோட ஸ்லீப் சைக்கிள் அஃபெக்ட் பண்ணும். ஃபோனை தலைமாட்டுக்கிட்டே வச்சுட்டு தூங்காதீங்க, ஒரு பத்தடி தள்ளி வச்சுட்டு மொபைல் டேட்டா ஆஃப் பண்ணிட்டு தூங்குங்க. ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேவ் எந்நேரமும் வைஃபை மோட்லேயே நம்ம பிரெயினை வச்சுக்கிட்டே இருந்தோம்னா ரேடியோ ஃப்ரீக்வன்சினால் வர்ற பிரச்சனைக்கு நம்ம கண்டிப்பாக ஆளாக வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு நம்மளே செஞ்சுக்கணும். யார் நமக்கு ஹெல்ப் பண்ணிக்க முடியும் அப்படின்னா நம்ம மட்டும்தான். நம்ம ட்ராவல் பண்ணுற வீடு நம்ம உடம்பு தான். ஸோ உடம்பையும் கவனித்து மனசையும் கவனித்து நமக்காக ஒரு மணி நேரம் டெய்லி ஒதுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அதை நம்மளால் ஈஸியாக சாதிக்க முடியும். ஸோ இந்த மனசை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டிங்களா? ஸோ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Acute stress, chronic stress. Acute ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நான் சொன்ன ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஒன் ஹவர், நல்லா வேர்த்ததுக்கப்புறம் ஒரு குளியல், குளிச்சுட்டு லெமன் டீ. chronic stress வரவிடாமல் பண்ணுறதுக்கு Neuro meditation. இந்த ரெண்டு டிப்ஸ் தான். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் பர்சனல் எக்ஸலன்ஸ் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு த்ரீ மந்த்ஸ் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிவிட்டு என்ன நீங்கள் வந்து உணர்ந்தீங்கன்றதை என் நானும் trichy தான், நீங்களும் trichy தான், என் கூட டிஸ்கஸ் பண்ணுங்கள். Thank you so much.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.